வணக்கம். naamtv முன்னூத்தி அறுபத்தைந்து செய்திகள்.
கடலுக்குள் மூழ்கியதாக கூறப்படும் Dwaraka நகருக்கு சென்று பூஜை செய்ய விரும்பிய பிரதமர் மோடி Sccopa Diving வீரர்கள் உதவியுடன் படகில் அரபிக்கடலுக்குள் பயணித்தார்.
मैंने वो पल बिताए जो जीवन भर मेरे साथ रहने वाले।
Dwaraka நகரை உருவாக்கியவராக நம்பப்படும் கடவுள் கிருஷ்ணருக்கு மயிலிறகு விருப்பமான ஒன்று.
मैंने गहरे समुद्र के भीतर जाकर प्राचीन Dwarika जी के दर्शन किए।
காவியுடை அணிந்து தனது கையில் மயிலிறகுடன் Sccopa Diving கருவிகளை உடலில் பொருத்திக் கொண்டு பிரதமர் மோடி கடலுக்கடியில் சென்று தரிசனம் செய்தார்.
आज जब मैं गहरे समुद्र के भीतर Dwarika जी के दर्शन कर रहा था, मैं पुरातन वही भव्यता, वही दिव्यता मनोमन अनुभव कर रहा।
அவருக்கு பாதுகாப்பாக பிற ஸ்கூபா டைவிங் வீரர்கள் உடன் சென்றனர். ஆழ்கடலின் தரைப்பகுதிக்குள் சென்ற பிரதமர் மோடி அங்கு தான் கொண்டு சென்ற மயிலிறகை தரையில் வைத்து சிறப்பு பூஜை செய்தார். அதன் பின் தரைப்பகுதியை தொட்டு வணங்கிய பிரதமர் மோடி கடலில் இருந்து வெளியே வந்தார். உலகெங்கிலும் பழமையான நகரங்கள் பல நீருக்கடியில் மூழ்கியுள்ளன. இந்தியாவில் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எடுத்துரைக்கும் இடங்களாக இருந்த பூம்புகார், குமரிக்கண்டம், Dwaraka ஆகியவை கடலுக்குள் மூழ்கியதாக வரலாறு கூறுகிறது. இதில் Dwaraka நகரம் Gujrat மாநிலத்தில் உள்ளது. இந்த நகரம் இந்தியாவில் உள்ள ஏழு புனித யாத்திரை மையங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது.
मेरे लिए साहस से ज्यादा श्रद्धा थी।
நீரில் மூழ்கிய Dwaraka நகரத்தில் பிரார்த்தனை செய்த மறக்க முடியாத தருணம் குறித்து பேசிய பிரதமர் மோடி பல வருடங்களாக இருந்த ஆசை நிறைவேறியதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.